ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் ஒரு வார்த்தை வேதம் சொல்கிறது, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி சங்கீதக்காரர் நூற்றி இருபத்தி ஓராவது சங்கீதத்துல இரண்டாவது வசனம் சொல்கிறது. இந்த வானத்தையும் இந்த பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து தான் நமக்கு ஒத்தாசை வரும். ஒரே ஒரு காரியம்தான், சில நிறைய நாட்கள் நம்முடைய வாழ்க்கையில இந்த தேவைகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும் போது நிறைய நாள் சோர்ந்து போறோம். என்னடா எனக்கு இவ்வளோ தேவைகள் இருக்கு, நிறைய தேவைகள் இருக்கு, இந்த தேவைகள்லாம் எப்படி சந்திக்கப்பட போகுது, நிறைய நாள் நம்ம சோர்ந்து போய் உட்காந்துறோம். ஆனா வேதம் சொல்லுது, இந்த வானத்தையும் இந்த பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்துல இருந்து ஒத்தாசை வரும். ஆனா ஒரே ஒரு காரியம் மறந்து விடுகிறோம், இந்த வானத்தையும் இந்த பூமியும் உண்டாக்கின கர்த்தர் நம்முடைய தேவைகள் எல்லாம் சந்திப்பார் என்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் நமக்குள்ள இருந்தது கிடையாது. நான் ஊழியத்தை ஆரம்பித்த நாட்கள்ல என்னுடைய தேவைகள் ஒரு சில ஆயிரங்களே இருந்தது. ஒருவேளை உதாரணம் சொல்லணும்னா ஒரு ஐயாயிரம் இருந்தால் போதும், என் என்னுடைய தேவைகள் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஊழியத்தை ஆரம்பித்த நாட்கள்ல நினைத்தேன். அப்போ தேவன் என்னை என் மனைவியோட இணைத்த போது நாங்கள் இருவராய் மாறின போது எங்களுடைய தேவைகள் அதிகரித்தது. உடனே நான் யோசனை பண்ணேன், ஒருவேளை ஒரு இருபதாயிரம் ரூபாய் இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய யோசனையா இருந்தது. பின்பு பிள்ளைகள் பிறக்கவும் ஊழியங்கள் அதிகரிக்கவும் தேவைகள் இன்னும் மிகுதியானது. அப்போ முத முத என்னுடைய மைத்துனர் எனக்கு ஒரு பழைய ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரடை வாங்கி கொடுத்துட்டு சொன்னாரு, நீங்க எப்படி இதுக்கு பெட்ரோல் போட போறீங்கன்னு தெரியல, நீங்க அந்த பைக்கு பெட்ரோல் போடுறதுக்கே சிரமப்படுறீங்க, ஆனா அந்த மாருதி எயிட் ஹண்ட்ரடுக்கு நீங்க எப்படி பெட்ரோல் போட போறீங்க அப்படிங்கிறது தெரியலன்னு சொல்லி என்கிட்ட அந்த காரை கொடுத்தார். அப்போ அந்த காரை கொடுத்த நாட்கள்ல நான் யோசனை பண்ணேன், ஆண்டவரே இந்த காரை கொடுத்துருக்கீங்க, நாங்க என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் ஒன்றும் தெரியல, ஆனா நாங்க விசுவாசத்தோட ஓடுறோம். ஏன் அப்படின்னா நீங்க எதை கொடுக்குறீங்கனாலும் நீங்க எங்க வாழ்க்கையில பெஸ்டானதை தான் கொடுப்பீங்க, நீங்க கொடுத்துருக்கீங்க, அதனால நான் ஸ்தோத்திரம் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன் ஆண்டவரே. ஏன் அப்படின்னா வானத்தையும் பூமியும் உண்டாக்குன உம்மிடத்துல இருந்து தான் எங்களுக்கு ஒத்தாசை வரும், நீங்க தான் ஒத்தாசை அனுப்புறவரு, நான் உங்களை தான் நம்பி இருக்கிறோம், அந்த ஊழியத்தின் பாதையில நீங்க நடத்துங்க அப்படின்னு சொல்லி நாங்க அப்படியே அதை ஸ்தோத்திரம் பண்ணி வாங்கி ஊழியத்துக்கு உபயோகம் பண்ண ஆரம்பிச்சோம். அந்த ஊழியத்துக்கு உபயோகம் பண்ண நாட்கள்ல ஒரு சில மாதங்கள் தான் அந்த காரை ஓட்டியிருப்போம். உடனே வேற காரை நாங்க பார்த்தோம், வேற காரை மாத்தணும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு சில ஆண்டுகளுக்கு பின்பு எனக்கு அந்த காரை கொடுத்த அதே மைத்துனரை என்னிடத்துல சொன்ன காரியம், நாங்க ஆரம்பத்துல அந்த காரை கொடுக்கும்போது எப்படி நீங்க பெட்ரோல் போட போறீங்கன்னு நினைச்சோம், ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க ஏதோ காரை வந்து பைக்கை மாதிரி ஓட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நகைச்சுவையா என்னோட கூட பேசினார். அப்புறம் தான் ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கொண்டேன், என்னைக்கு கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில தேவைகளை அதிகரிக்கிறாரோ என்னன்னைக்கு சில காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறாரோ கர்த்தர் பெரிய காரியங்களை நம்ம வாழ்க்கையில செய்ய போறார். உங்க தேவைகளை அதிகரிக்க போ அதிகரிக்குதா? சோத்திரம் பண்ணுங்க. ஏன்னா இந்த தேவையை சந்திக்கிற தேவன் உங்க கூட இருக்கிறார். என் ஊழியத்தின் பாதையில ஆயிரங்கள் அல்ல, இப்பொழுது லட்சங்களை கொடுத்தாலும் என் ஊழியத்துல நான் சொல்ற ஒரே காரியம், ஆண்டவரே போதாத ஆண்டவரே, இன்னும் நான் பெரிதானவர்களை பார்க்கணும், இன்னும் நான் நிறைய செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவர்கிட்டத்துல கேட்கிறது உண்டு. நான் சொல்றேன், வேதம் சொல்கிறது, கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்வான் என்று சொல்லி. இன்னைக்கு வானத்தையும் பூமியும் உண்டாக்குன கர்த்தர் நம்மோடு கூட இருந்தார்னு சொன்னா நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திச்சு கர்த்தர் நம்மை நிறைவாய் பூரணமாய் ஆசீர்வதிப்பார் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதனால்தான் இந்த வசனத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்குன கர்த்தர் இடத்துல இருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். நீங்க எந்த தேவைகளை குறித்து கலங்கி போயிருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசையை அனுப்புவார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.